நீ வீரத்தின் பிறப்பிடம், பேரன்பின் இருப்பிடம். இனி எவர் வந்தும் நிரம்பாது இவர் இடம். கேப்டன் விஜயகாந்த், ரசித்தவனுக்கு கலைஞன் நீ, பசித்தவனுக்கு கடவுள் நீ. உன் உபசரிப்பில்தான் சரிசமம் பிறந்தது. உன் தனி முயற்சியில்தான் தென்னிந்திய நடிகர் சங்க கடன் எல்லாம் கரைந்தது. நீ திரையில் வந்தால் அரங்கம் அதிரும். உன் வசனங்கள் கேட்டால் வீரம் சுரக்கும்.
மன்னிப்பு தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை.
உழைத்ததை எல்லாம் ஊருக்கே கொடுத்து மகிழ்ந்த உத்தமன் நீயே. கடந்து சென்ற பாதையெல்லாம் கருணையை விதைத்த காவிய தலைவன் நீயே. நலிந்த கலைஞனுக்கு ஓய்வூதியம் பெற்றுத் தந்த தாயுமானவனும் நீயே. தோல்வி பார்த்து திரும்பிய பல தயாரிப்பாளர்களுக்கு தோள் கொடுத்த நண்பன் இவர்.